ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்துல தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை இங்க இருக்கக்கூடிய கடலோர மக்கள் கடலோடிகள் எடுத்திருக்கிறாங்க.
எல்லாரும் அமைதியா உட்கார்ந்தா தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க, சின்ன பேசுறதுக்காக நம்முடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருக்காங்க.
இது இன்னைக்கு நேற்று உள்ள போராட்டம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஒவ்வொரு முறையும் நாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும்
எல்லாரும் இருங்க.
ஒவ்வொரு முறையும் நாங்க தொடர்ந்து போராடி கொண்டே தான் இருக்கிறோம். எங்களுடைய இந்த போராட்டத்தை ஏன் அரசு செவிமடுக்கவே மாட்டேன்னு தெரியல. அதிலும் குறிப்பா மத்தியில ஆட்சியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் annamalai அவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க, மீனவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க, கடத்தல் செய்ய போனா இலங்கை கடற்படை இப்படித்தான் நடத்தும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சிருக்காரு. அந்த வார்த்தையை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். ஒரு இன்னும் சொல்ல போனா உலகத்திலேயே ஆபத்தான இரண்டாவது தொழில் செய்யக்கூடிய மக்களை, ஒரு தொல்குடி மக்களை, ஒரு பறந்துபட்டு உலகத்தின் நாகரிகம் தொன்மை நிறைந்த ஒரு மக்களை இப்படி வந்து இந்த வார்த்தைகளை சொல்லி பேசுவது மிகப்பெரிய அவமானப்படுத்துவதாகவும் எங்களை மொத்தமாவே எங்க எல்லாரையும் வந்து கேவலப்படுத்துவதாகவும் நாங்க பார்க்கிறோம். இந்த வார்த்தையை அவர் சொல்வது வந்து அவர் பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அவர் எந்த சூழ்நிலையில சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் தன்னை சுய பரிசோதனை சொல்ல செய்யணும் அப்படின்னு நாங்க நேரத்தில் கேட்கிறோம். அதை தாண்டி ஒரு மிக முக்கிய செய்தியாக நம்ம பார்க்கறது என்னன்னா, தொடர்ந்து நீங்க பார்த்து போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கோம். நம்மை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடு அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இந்தியாவை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கிற பட்சத்துல ரெண்டு நாடுகளுக்குமான கடல் எல்லையினுடைய அளவு குறைவா இருக்கு. ஒரு நாடுக்கான கடல் எல்லை அளவு நூறு நாட்டிக்கல் மைல் இருக்கணும். ரெண்டுக்குமான கடல் எல்லை ரொம்ப குறைவா இருக்கிறதுனால, நூறுக்கும் குறைவா இருக்கிறதுனால இரு நாடுகளுக்கான ஒரு மீன் பிடித்தலுக்கான ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கிக்கலாம்னு உல உலக கடல் சட்டம் சொல்லும்போது ஏன் அந்த சட்டம் குறித்து இந்த ரெண்டு நாடுகளும் இது வரைக்கும் பேசாம இருக்கிறாங்க? அப்ப நீங்கள் அடித்துக்கொண்டே சாகுங்க, எங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு வேடிக்கை பார்க்கும் தன்மையா தொடர்ந்து இது இன்னைக்கு நேத்து நடக்கல. பல நூறு படகுகள் பிடிபட்டு வச்சிருக்காங்க. பல ஆயிரம் பேரை ஆஹ் கைது செஞ்சு கைது செஞ்சு பல லட்சக்கணக்கான பேரை அடைச்சு அடைச்சு வச்சு வச்சிருந்து சில பேரை விட்டாங்க, பல பேரை விடாமே விட்டாங்க. ஆயிரக்கணக்கான கடலோர மக்கள், இந்தியாவினுடைய குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இது எந்த நடவடிக்கையும் இந்த அரசு செய்யாம தொடர்ந்து எங்களை போராட வைத்துக் கொண்டே இருக்கு. இப்ப இன்னைக்கு இந்த போராட்டத்தினுடைய முடிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போராட்டத்திற்கான செவி மடுக்கல அப்படின்னா நாங்கள் எங்க வந்து எங்களை எங்க மீது எரிபொருளை ஊத்தி கொளுத்திக்குவோம் அப்படின்ற சூழ்நிலைக்கு நீங்க தள்ளி இருக்கிறாங்க. ஏதாவது இங்க இருக்கிறவங்களுக்கு நடந்தது அப்படின்னா முழுவதுமாக மத்திய மாநில அரசுக்கு தான் அதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். ஒரு உயிர் இந்த இடத்துல போனாலும், ஏன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் போன போது கூட நாங்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கொந்தளிக்கல, இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நாங்க மிகப்பெரிய அளவுல வன்முறை வெறியாட்டங்களை செய்யல. தார்மீக ரீதியாக ஜனநாயக அடிப்படையில் போராடுகிறோம். இந்த மக்கள் தான் நாங்கள், இந்த மண்ணினுடைய மக்கள் தான் நாங்களும், இந்த மண்ணினுடைய குடிகள் தான் நாங்களும், எங்களுக்கான உரிமையும் கொஞ்சமாவது மீட்டு கொடுங்கன்றோம். ஏற்கனவே எங்களுடைய சொத்தான கச்சத்தீவை நீங்க கொடுத்தீங்க, யாரை கேட்டு கொடுத்தீங்க? பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனீங்களா? இந்திய ஒன்றியத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு சொந்தமான, தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த ராமநாதபுரம் மன்னருடைய ஒரு தீவை எடுத்து, இந்த ராமநாதபுரம் மக்களுக்கு சொந்தமான ஒரு தீவை எடுத்து கொடுக்கறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இன்னும் சொல்ல போனால் சட்டத்துக்கு புறம்பாக கொடுத்த கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்றத தொடங்கி ஆளுநர் சொல்றாரு கச்சத்தீவை கொடுத்ததுதான் பிரச்சனை. இது இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியுமா?
இது முன்னாடிலாம் தெரியாதா உங்களுக்கு? கச்சத்தீவை ஏன் கொடுத்தீங்க நீங்க? இப்ப இன்னைக்கு ஒரு பக்கம் காங்கிரஸ் கொடுத்தாங்க, இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா வந்த பிறகு ஏன் அதை மீட்டெடுக்கிறேன்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா நாங்க வைக்கிற கேள்வி என்னன்னா, இந்த மண்ணில் எழுபதாயிரம் கோடி அந்நிய செலவாணியை ஆண்டொன்றுக்கு ஈட்டி தருகிற ஒரு இனக்கூட்டத்தை ஏன் இவ்வளவு கேவலமா நடத்துறீங்க? எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்கான நில உரிமை கிடையாது. எழுபத்தி ரெண்டு சதவீத மக்களுக்கு இன்ன வரைக்கும் பட்டா இல்லாம, நிரந்தர குடியுரிமை பட்டா இல்லாம வாழ்றோம். ஒரு தொழில் வாய்ப்புகளை முறையா அமைச்சு தரல, ஒரு தொழில் கூடங்கள் கிடையாது. ஒரு மீனை பிடிச்சிட்டு வரோம்னா அதை பதப்படுத்துறதுக்கான இடம் கிடையாது. எங்களுக்கான வாழ்விடங்கள் குறுகப்பட்டுருச்சு. நாங்க வந்து மீன் உலர்தளங்கள் கிடையாது. எங்களுடைய வாழ்க்கையே நாங்க இருக்கிறத வச்சு ஏதாச்சும் பொழப்பு நடத்துவோம் அப்படின்னு பண்ணி தான் இந்தியாவிற்கான வருமானத்தை ஈட்டி கொடுக்குறோம். அப்படி இருக்கிற எங்களை ஏன் இவ்வளவு சித்திரவதைப்படுத்துறீங்க? கடற்கரை ஓரங்களை பல அழிவுகரமான தொழில் திட்டங்களை கொண்டு வந்து எங்களை வாழ முடியாம பண்ணி அந்த கழிவுகளை எல்லாம் கொட்டுகின்ற குப்பை தொட்டியாக கடலை இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கீங்க. நாங்க இதுலயே எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதி தொலைச்சிட்டு இருக்கிறோம். இதுல மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம், கடலோர முறைப்படுத்துதல் சட்டம், வன சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம்னு ஆயிரம் சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப இதான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு, கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு நீங்க இப்ப அனுமதி வழங்கியிருக்கீங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல கூட ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. நாங்கெல்லாம் வாழ்றதா சாகிறது. இந்த மண்ணினுடைய பிரஜைகள் இல்லை அப்படின்னு நீங்க எழுதி கொடுத்துருங்க, நாங்க எல்லாரும் போயிடும். எங்களுக்கு இருந்தாலும் கடல் தான், இல்லைனாலும் கடல் தான். நாங்க கடலுக்கே போய் விழுந்துடுறோம். இல்லை அப்படியாவது இந்த அரசாங்கம் சந்தோஷமா இருக்குமா? பிடிபட்ட மக்களுக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க, நாற்பது லட்சம் ரூபாய் அபதாரம் வச்சிருக்காங்க. படகு பழுதடைந்து போய் அங்க போய் பிடிபட்டவங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் அபதாரம் விதிக்கிறாங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலை? ஒரு நாளைக்கு வரும் கடலுக்கு போகணும், மீன் பிடிக்க போனா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எல்லாம் கிடைச்சிடாதுங்க. மூவாயிரம் நாலாயிரம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல என்னன்னா, இது அந்த கலெக்ஷன் பேட்டான்னு ஒரு முறை இருக்கு. நீங்க நூறு ரூபா வச்சுன்னா அதுல இவ்வளவு ரூபா பர்சன்டேஜ் அதை எடுத்து நீங்க போன அத்தனை பேரும் பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி வந்து எங்களால இவ்வளவு பெரிய தொகையை கட்ட முடியும்? அரசாங்கம் இந்த தொகையை கட்டணும், அந்த படகுகளை மீட்டி தரணும். காரைக்காலில் இருக்கக்கூடிய பகுதியில பிடிபட்டு இருக்கக்கூடியவங்களை காலில் சுடப்பட்டு அதுக்கான மருத்துவ சிகிச்சை கூட முறையா தரும். அந்த புள்ள வாழ்வா சாவான்னு போராடிட்டு இருக்கான், ஒரு இருபத்தேழு வயது இளைஞர். அதே மாதிரி இன்னும் இரு ரெண்டு பேர் மேலேயும் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது. இப்போ எங்களுக்கான ஒரு வழித்தடங்கள் கிடையாது, படகுல நாங்கள் முறையா மீன் பிடிக்க முடியாது, எந்த நேரம் வேணாலும் எங்க படகை ஏறி ஆய்வு செய்யலாம் அப்படின்ற சூழல் எப்படி அமைஞ்சது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும்போது இன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் annamalai அவர்கள் சொன்னது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தருது. கடத்தல்காரர்களாக எங்களை சித்தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உண்மையிலேயே கடற்படை வச்சிருக்கீங்கன்னா கடத்தல்காரர்கள் வந்தாங்கன்னா அவங்கள நீங்க தாராளமா பிடிங்க. மீன் பிடிக்கக்கூடிய கடலோர மக்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க? சீனாவினுடைய அதிபர் இந்தியாவிற்கு வர்றார், ஒரு ஒரு ப பகுதியினுடைய ஒரு கடற்கரை மாவட்டத்துக்கு வர்றாருன்னு கடல்ல இருக்கக்கூடிய மீன் பிடிச்சிருந்தக்கூடிய கடலோடி மக்களை விரட்டினாங்க, அடிச்சாங்க. இது என்ன மாதிரியான போக்கு? ஏன் எங்களை இப்படி ப படுத்துறீங்க? எங்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தானே இது ஒரே காரணமா இருக்கு. அதனால அந்த மக்கள் ஒன்று கூடி நாங்க போராடுறோம். எங்களுடைய போராட்டத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு எங்களை நகர்த்தாம, எங்களை தள்ளாம, எங்களை நிர்பந்திக்காம அரசு உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து அங்க இருக்கக்கூடிய விசைப்படகுகளையும் மீனவர்களையும் மீட்டு தரணும் அப்படின்னு இந்த நேரத்துல அரசாங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
அரசியல்வாதிகள் அரசியல் செய்யும் போக்கு தொடர்ந்து இருக்கிறதுனால மீன் பிடி தொழில் மட்டும் இல்லாம மீனவர்களே அழியும் சூழ்நிலை ஏற்படும் சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல நிச்சயமாங்க இது தீர்வு, இது இந்த தீர்வுகளை எட்டிவிட முடியும். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இப்ப எங்களுக்கான ஒரு கோரிக்கையை நாங்க முன்வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீன்பிடி இறங்குதளம் கேட்கிறோம், அல்லது ஒரு தூண்டில் வளைவுகள் கேட்கிறோம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை உடனடியா செஞ்சு கொடுக்கறதுக்கு வருவாங்க. ஏன்னா அரசினுடைய திட்டங்கள் இருக்கு, அதை செயல்படுத்தும் போது இவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக, அவங்களுக்கான ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பாக சில வேலைகள் அமைஞ்சிருது. அதே வேளையில படகு பிடிபட்டுருச்சு, இல்லை எங்க இந்த மாதிரி ஒரு கடலோரங்களில் மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை வருது, அதை தடுத்து நிறுத்துவதற்கான மக்கள் போராட்டம் அப்படின்னா வரமாட்டாங்க. படகு பிடிபட்டுச்சு வரமாட்டாங்க. எங்களுடைய மீனவர்கள் பிடிபட்டாங்க வரமாட்டாங்க. இப்ப இவ்வளவு தூரம் இங்க வரக்கூடியவங்களுக்கு இங்க வந்து போறதுல என்னங்க பிரச்சனை? இப்ப மக்களுடைய குறைகளை கேட்க மாட்டீங்க அப்படின்னா இங்க அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் செஞ்சு அவர்களுடைய பிழைப்பை பாக்குறாங்களே ஒழிய இங்க மக்கள் பிரச்சனை பிரதானமாக பார்க்கப்படுவதே இல்லை அப்படிங்கிறத யதார்த்தமா அவங்களே காட்டுறாங்க. ஒரு திருமண நிகழ்வுக்கு வராங்க, இவ்வளவு பெரிய உண்ணாவிரதம் நடக்குது, வந்து இந்த மாதிரி நாங்க வெளியுறவுத்துறை அமைச்சரை பாக்குறோம். இல்ல நான் இப்ப இவ மரியாதைக்குரிய அண்ணன் annamalai மட்டும் சொல்லல, பல்வேறு இன்னைக்கு மாநில கட்சிகளா இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்ல மற்ற கட்சிகளா இருக்கட்டும், ஓட்டு வாங்க வேண்டிய நேரத்துல எல்லா மக்களையும் வந்து சந்திக்கிறோம்ல. அப்ப அவங்க பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய நேரத்துலயும் எல்லா மக்களையும் வந்து சந்திக்க முடியல. இது எப்படிப்பட்ட ஒரு கொடிய போக்கு. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாசி எடுக்க போன பெண், அவ ஒரு மீனவ பெண் தொழிலாளர், ஆறு பேர் வட மாநிலத்தவர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. என்ன தீர்வு கிடைச்சது? என்ன மாற்றம் வந்தது? யாரு இங்க பாதுகாப்பா இருக்காங்கன்றதை உணர்றாங்க? மீனவ பெண் தொழிலாளர்களுக்குன்னு ஏதாவது அங்கீகாரம் இருக்காங்க? இந்த கூட்டுறவு சங்கம், நலவாரி, இதை தவிர அவர்களை தொழிலாளர்களாகவே அங்கீகரிக்கலைங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒரு நெருக்கடி வாழ்க்கையை இந்த அரசு எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப நாங்க வேற என்ன செய்ய முடியும்?
இல்ல இரு அரசுமே மாற்றாந்தை பிள்ளையா தான் பாக்குதா மீனவர்களை?
நிச்சயமா எங்களை அப்படிதான் பாக்குது. நீங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்களை ஒரு ஓரமா ஒதுக்கி பார்க்கணும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கடலோர மக்களை ஒரு ஓரமா ஒதுக்கி பார்க்கறாங்க. ஏன்னா இப்ப எங்களுக்கான ஒரு பெரிய பங்கேற்பு கிடையாது. இப்ப ராஜ்யசபால பேசுறதுக்கு எங்களுக்கு ஆளு கிடையாது. இப்ப நீங்க மக்களவையில எங்களை எங்களோட பிரச்சனை பத்தி பேசுவதற்கு ஆளு கிடையாது. ஒரு சட்டத்தை திருத்துறாங்க அப்படின்னா அந்த கடலோர முறைப்படுத்தல் சட்டம், நீர் கொள்கையா இருக்கட்டும், மீன்பிடி கொள்கையா இருக்கட்டும், யாரை கேட்டு நீங்க அந்த கொள்கையெல்லாம் உருவாக்குறீங்க? தேசிய மீன்வள கொள்கை ஒரு ஒரு கொள்கையை உருவாக்கி இருக்கு மத்திய அரசு. அங்க யாரோட இந்த இது தர்க்கம் செய்யப்பட்டது, யாரோட விவாதிக்கப்பட்டது, எந்த மக்களோட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது, இது இந்த கொள்கையை நீங்க எதுக்காக உருவாக்கி வச்சிருக்கீங்க? இது ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை திருத்தம் செய்யறாங்க. அது யாரை கேட்டு திருத்துறீங்க? யார்கிட்ட கேட்டீங்க? மீன் பிடிக்க போறது நான், மீன் பிடிக்க போறது என்னுடைய கடல் தளம். கேரளால இருக்க மீனவர்கள் கடலுக்கு பட்டா கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கே பட்டா இல்லாம நாங்க தவிச்சிருக்கோம், வாழ்ற நிலத்துக்கே பட்டா இல்லாம. அப்ப உண்மையிலேயே நாங்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகளாக கூட நடத்தப்படலைங்க. உண்மையா சொல்ல போனா ஒரு ஏதிலிகள் மாதிரி நடத்தப்படுறோம். எங்களுக்கான எந்த உரிமையும் கிடையாது, எந்த சலுகையும் கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த இந்த பகுதியில ஒரு சலுகையா இருந்தது மீன்வளத்துறை அமைச்சர் என்கிற ஒரு பதவி, அதுவுமே எங்களுக்கு இல்லை. எங்களோட பிரச்சனையை யாரு போய் பேச போறாங்க? யார் வந்து சரி செய்ய போறாங்க? அரசியல் பங்கேற்பற்ற, அரசியல் அதிகாரமற்ற ஒரு எப்படி சொல்றது, ஒரு தாயை இழந்த பிள்ளை மாதிரி நாங்க நிக்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களுக்கு வருமானத்தையும் மீட்டி கொடுத்து விட்டு எங்களுக்கான உரிமையை கூட பெற முடியாத ஒரு கூட்டமாக தான் கடலோர மக்கள். சிந்திச்சு பாருங்க, ஒரு பெண்ணோட வலியை நினைச்சு பாருங்க. கணவர் போய் இலங்கை கட நல்ல சோறு திங்க முடியுமா? அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சாப்பாடை சமைச்சு போட முடியுமா? சாப்பாடு அள்ளி வாயில வச்சா இலங்கை கடற்படை கொடுக்கின்ற சோறு தான் எங்களுக்கு நினைவு வரும். எங்க வீட்டுக்காரர் சொன்னார், குழம்பு ஊத்த மாட்டாங்களாண்ணா, குழம்பு ஊற்ற மாட்டாங்களாம். இந்த காரப்பொடி மாதிரி தேங்காய் துருவலையும் காரப்பொடியும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை அள்ளி போட்டு வெள்ளை சோறு. நீங்க நினைச்சு பாருங்க, மூணு வேளையும் இதே உணவு, மூணு வேளையும் இதே உணவு. அறுபது நாள் இருந்தாலும் இதே உணவு தான், நூத்தி இருபது நாள் இருந்தாலும் இதே உணவு தான். நாலு நாள் சாப்பிட முடியுமா அந்த சாப்பாடை? வயிறு என்ன ஆகும்? நான் எங்க வீட்டுக்காரர் கடல்ல இருந்து வாக்கா அங்க இலங்கையிலேருந்து வந்த பிறகு அறுபது நாள் அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சை கொடுத்தேன். அறுபது நாள் சரியா சாப்பிட முடியாது அவரால், சரியா தூங்க முடியாது அவரால். அவ்வளவு நெருக்கடிகள் உருவாக்கப்படும். இந்த அறுபது நாளும் நாங்க பட்ட வேதனை இருக்கு பாருங்க. என் பிள்ளை காலையில எந்திரிச்சோடனே அப்பா எங்கன்னு கேட்பேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கு அதான் நிலைமை. நாங்க என்ன பாவம் பண்ணோம்? கடலோடியா பிறந்ததே ஒரு குத்தமா? இந்த கடல் சமூகத்துல இந்த தொல்குடி மக்களா பிறந்தது ஒரு குத்தமான்னு கேட்க. வேற என்ன நாங்க பாவம் பண்ணோம்? எங்களுடைய கச்சத்தீவை நீங்க தூக்கி கொடுத்துட்டு எங்க இடத்துக்கு நாங்க போகும்போது நீங்கள் அத்துமீறி இங்க உள்ளே வருகிறீங்க. இந்த கோடு பார்டர் லைனை யார் போட்டது? யாரை கேட்டுட்டு போட்டீங்க? இந்திய அரசும் இலங்கை அரசும் வந்து உட்கார்ந்துகிட்டு பேசுவீங்களா எங்களுக்கான நிலத்தை நீங்க கூறு போடுறதுக்கு? எங்களை ஏன் அதுல உள் பங்கீடா நீங்க வைக்கல? அதிகாரத்துவ நபரா நீங்க ஏன் வைக்கல? எங்களுக்கான பிரதிநிதித்துவத்துக்காகவாவது எங்களை நீங்க உட்கார வச்சிருக்கணும்ல. யாரை கேட்டு எல்லைக்கோடு போட்டீங்க? இந்த எல்லைக்கோடு யாரால் வரையறுக்கப்பட்டது? அந்த அதிகாரிகளை கூட்டுவாங்க. நாங்க கேட்கிறோம், எப்படி நீங்க எல்லைக்கோடு அப்படி போட முடியும்? இவ்வளவு பெரிய நாட்டுக்கு இவ்வளவு பெரிய எல்லை, இத்தனோண்டு நாட்டுக்கு இவ்வளவு பெரிய எல்லையான ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குல்ல. நான் கேட்கிறேன், நான் எனக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு ஆகுது, ஐம்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு உணவு சாப்பிடுவேன். அஞ்சு வயசு குழந்தை ஒரு உணவு சாப்பிடும். அஞ்சு வயசு குழந்தை கொடுக்குற உணவை எனக்கு கொடுத்துட்டு எனக்கு கொடுக்குற உணவை அஞ்சு வயசு குழந்தை கொடுத்தா இது உண்மையிலேயே சமூக நீதியா சமநீதியான்னு கேட்கிறேன். இல்ல இல்ல, நாங்க அப்படி கூட கேட்க வரல. இரு நாடுகள் உட்கார்ந்து பேசுங்க, இது மாதிரி அடிக்காதீங்க, கைது செய்யாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. எவ்வளவு கொடூரமான தண்டனைகளை நாங்க அனுபவிச்சது. ஒரு பெத்த ப தகப்பனை தன் ப மகனையும் புணர வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நிர்வாணப்படுத்தி நிர்வாணப்படுத்தி ரெண்டு பேரை நிக்க வச்சு கட்டிப்பிடிக்க சொல்லியிருக்காங்க. பச்சை மீனை திங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சூட்டு, ஒரு அந்த நம்ம சைலன்ஸ்ன்னு சொல்றோம்ல, சைலன்சர் சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு சுடக்கூடிய ஒரு அந்த இடத்துல போயிட்டு வெறுமனே உடையே இல்லாம கட்டி வச்சு வேக வச்சிருக்காங்க. இரும்பு ராடால பிறப்புறுப்புல தாக்கி இருக்கிறாங்க. இந்த கொடுமையெல்லாம் நீங்க நீங்க திரைப்படங்களை நீங்க பாக்குறீங்களா? இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில் நாங்க அனுபவிச்சோம். ஒரு மனிதராக கூட நடத்தப்படல, ஒரு மானமுள்ள மனிதராக கூட நடத்தப்படல. அப்ப இந்த வேதனை எல்லாம் நாங்க எங்கெங்க போய் சொல்றோம்? ஏன் இந்த அரசு எங்களை இவ்வளவு கேவலமா பாக்குது? அதனோட வலியும் வேதனை தான் இது.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.